செவ்வந்தி விவகாரத்தில் அனுர விடுத்த மிக ரகசிய உத்தரவு. சரத் பொன்சேகாவிடம் உள்ள குரல் பதிவு காணொலியை வெளியிடுமாறு நாமல் வலியுறுத்தல். செவ்வந்தி எனது காதலி அல்ல, நாமல் வெளிப்படை. ஒரே மாதத்தில் தோற்றத்தை மாற்றிய செவ்வந்தி அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பாதாள உலக குழுவின் பின்னணி. யாழ்ப்பாண தக்ஷியை பார்த்து வியந்த செவ்வந்தி வெளிவரும் பல தகவல்கள். ஈழத்தமிழர்களின் பூகோளவியல் பிரபலத்துக்கு காரணம் நாமல் வெளிப்படை. இஷாரா செவ்வந்தி விவகாரத்தில் மிக ரகசியமான நடவடிக்கை ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ரகசிய உத்தரவுக்கு அமைய போலீஸ் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொழும்பு அழுத்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தியை கைது செய்வதற்காக போலீஸ் அதிகாரி நேபாளத்துக்கு செல்வதற்கு முன்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செவ்வந்தி நேபாளத்தில் இருக்கின்றார் என்ற விடயத்தை போலீசார் அறிந்த பின்னர் அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நுட்பமாக அவதானித்து வந்துள்ளனர். இதையடுத்து செவ்வந்தியை கைது செய்வதற்காக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரான ரொஹான் ஒலுகல நேபாளத்துக்கு செல்வதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த விடயம் வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டால் போலீஸ் திணைக்களத்துக்குள் இருக்கும் பாதாள குழுவின் உளவாளிகள் தகவல்களை வழங்கிவிடுவார்கள் என்பதால் மிக ரகசியமாக திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி தமக்கு வைரஸ் காய்ச்சல் என்ற தோற்றப்பாட்டினை சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ரொஹான் ஒலுகலை ஏற்படுத்தியுள்ளார். ஆதலால் விடுப்பில் இருந்து சிகிச்சை பெறுவதை போன்று அனைவரையும் நம்ப வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அவர் நேபாளத்துக்கு சென்றுள்ளார். நேபாளத்துக்கு சென்ற பின்னரும் அவருடைய திறன்பேசிகளை உள்நாட்டில் இயக்கும் நிலையில் இருந்திருக்கின்றது. உச்சகட்ட அவதானத்துடன் இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு அழுத்கட நீதிமன்றத்துக்குள் பாதாள குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவி சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் மத்துகம பகுதிக்கு சென்று செவ்வந்தி தனது முடியை கட்டையாக வெட்டிக்கொண்டு ஆளடையாளத்தை மாற்றியுள்ளார். அதன் பின்னரே யாழ்ப்பாணம் வந்து அங்கிருந்து படகு மூலம் இந்தியா சென்றுள்ளார். சுபன் என்பவரை அவரை காரில் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து சென்றிருக்கின்றார். இந்தியாவிலிருந்து ரயில் மூலமாக செவ்வந்தி நேபாளம் சென்றிருக்கின்றார். அங்கு தலைமறைவாக இருந்த போதே கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவை 72 மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா வசம் குரல் பதிவு காணொலிகள் இருந்தால் அதை அவர் வெளியிடட்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் தொடர்பாக சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள கருத்துக்கள் மற்றும் காணொலி வெளியீடு விவகாரம் என்பது குறித்து ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் பேசுகையில், சரத் பொன்சேகாவின் இயல்பு அது, முன்னரும் அவர் அப்படித்தான், குரல் பதிவு இருந்தால் அதை அவர் வெளியிடட்டும், அதற்குரிய உரிமை அவருக்கு உள்ளது.
கோட்டாபாய ராஜபக்ச சரத் பொன்சேகாவிடம் நம்பி கதைகளை கூறியிருப்பார். ஆனால் அதை வெளியிட்டால் தற்போது சரத் பொன்சேகாவை நம்புவர்களின் நிலை என்னவென்று சொல்வது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தான் காதலித்தது செவ்வந்தியை அல்ல, லிமினி என்பவரை தான் காதலித்தேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இது போலீசாரின் பொறுப்பு, ஆனால் பாதாள உலக குழு தொடர்புடையவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை போலீசார் கவனிக்க வேண்டும். ஒரு குழு திருடர்களாக 11 கடவுச்சீட்டுகளை உருவாக்கி நாட்டை விட்டு வெளியேறியதாக போலீசாருக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் கூறினார். அப்படியானால் இந்த செயலாளர் யார்? அந்த தகவலை போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கு கொடுத்தது யார்? அதை உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு போலீசாருக்கு பொறுப்பான அமைச்சருக்கும் உள்ளது. வெளியேறிய மக்களில் பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர்கள் இருக்க வேண்டும். எனவே போலீஸ் துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் 323 கொள்கலன் தப்பியது போல பாதாள உலகத்தைச் சேர்ந்த ஒரு குழுவும் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றதா என்ற கேள்வி இந்த நேரத்தில் எழுகின்றது. அரசாங்கத்தில் சிலர் நீதிமன்ற உத்தரவுகளை ஏன் ஏற்க வேண்டும் என்று சொல்லும் நிலைமையை அடைந்து விட்டார்கள். இதிலிருந்து அமைப்பு மாற்றம் சிறப்பாக செயல்படுவது என்பது தெளிவாகின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஒரு மாதத்துக்குள் இஷாரா செவ்வந்தி தனது தோற்றத்தை மாற்றிக்கொண்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி மத்துகம சென்றுள்ளார். அங்கு மத்துகமையைச் சேர்ந்தவரும் தற்போது வெளிநாட்டில் வசித்து வந்தவருமான பிரபல பாதாள உலக தலைவர் ஒருவர் ஒரு மாத காலம் வரை செவ்வந்தி தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்துள்ளார். தனது பாதாள கும்பல் உறுப்பினர்களை பயன்படுத்தி அவர் இந்த உதவிகளை செய்து வந்துள்ளார். குறித்த பாதாள உலக தலைவர் ஹெகல்பத்த பத்தேமவின் நெருங்கிய நண்பர் என்பது விசாரணைகளில் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. ஒரு மாத காலம் வரை மத்துகமவில் தங்கிய செவ்வந்தி தனது நீண்ட தலைமுடியை குறுகியதாக வெட்டி தனது தோற்றத்தை மாற்றியுள்ளார். இதன்போது மத்துகம பகுதியில் உள்ள பல ரகசிய இடங்களில் ஒளிந்து கொள்ள தேவையான வசதிகள் அவருக்கு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஷாரா செவ்வந்தி மத்துகமவில் பதுங்குவதற்காக கொழும்பு குற்றப்புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய அங்கு தேடுதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அப்போது செவ்வந்தி மாத்தறைக்கு தப்பி சென்றதாக தற்போது தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறையில் சில நாட்கள் கழித்த பின்னர் அவர் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து யாழ்ப்பாணம் வழியாக இந்தியாவுக்கு தப்பி சென்று அங்கிருந்து நேபாளத்துக்கு சென்றிருந்தார். இவ்வாறு இருக்க நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட 4 சந்தேக நபர்கள் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி, JK பாய், சுரேஷ் மற்றும் தக்ஷி ஆகியோரை கொழும்பு குற்றப்பிரிவு விசாரித்து வருகின்றது. கணேமுல்ல சஞ்சீவி வழக்கில் பிரதான சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி நேபாளத்துக்கு சென்று அவரின் உருவத்தை ஒத்த பெண்ணான நந்தகுமார் தக்ஷியை கண்டு வியப்பில் ஆழ்ந்ததாக கொழும்புக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான நிசந்த சொய்சா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை வானொலியின் இணைய ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியிலேயே இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் கருத்து தெரிவித்த போது, செவ்வந்தி நேபாளத்திற்கு செல்லும் வரை தக்ஷியை தெரியாதா? கைது செய்யப்பட்ட 6 பேரும் நேபாளத்தில் பிரிந்து வசித்து வந்த நிலையில் ஒருவருக்கொருவர் அவர்களின் இருப்பிடங்களை தெரிந்து கொள்ளவில்லை. 6 அல்லது 7 நாட்கள் தொடருந்து, பேருந்துகள் மற்றும் கார்களில் செவ்வந்தியை அழைத்து சென்ற ஒரு இந்திய தரகர் ஜூன் மாதம் நேபாளத்துக்கு அழைத்து சென்றுள்ளார். நேபாள எல்லையில் தரகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் கைது செய்யப்படும் வரை ஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் இருந்திருக்கின்றார். அங்கு தங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் பணம் உட்பட துபாயில் இருந்த JK பாயால் வழங்கப்பட்டுள்ளது. அவரது நலனை விசாரிக்க அவர் அவ்வப்போது துபாயிலிருந்து நேபாளத்துக்கு வந்ததாகவும் கூறப்படுகின்றது. JK பாயின் வேண்டுகோளின் பேரில் கே சிவதாசன் செவ்வந்தி ஒரு மீன்பிடி படகில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளார். நேபாளத்தில் தங்கியிருந்த காலத்தில் செவ்வந்தி தனது உடல் அழகு மற்றும் முகத்தை பொலிவாக வைப்பதற்கு அழகு கலை நிலையங்களுக்கு அதிகம் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. தனி தமிழீழ கோரிக்கையே ஈழத்தமிழர்களுக்கு பூகோளவியல் அரசியலில் முக்கியத்துவம் வகிக்க காரணமானது என மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த செவ்வியில் அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், மலையக மக்கள் தனிராட்சியம் கோரவில்லை, ஆதலால் அவர்களை எந்த அரசியல் கட்சியும் பெரிதாக பார்க்கவில்லை, ஏனென்றால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதாலேயே. ஆனால் உலகத்துக்கு எந்த நாட்டுக்கு சென்றாலும் யாழ்ப்பாண தமிழர்கள் பற்றியே பேசுகின்றார்கள். மேலும் வடக்கு பிரச்சனையை அல்லது வடகிழக்கு பிரச்சனையை கேட்கின்றார்கள். ஆனால் தெற்கில் முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள், அவர்கள் தொடர்பில் பேசுவதில்லை. ஏனென்றால் பூகோளவியல் அரசியலுக்கு அவை அவசியமில்லை. நுவரெலியாவில் வீடு கட்டப்பட்டதா, பாடசாலை இருக்கின்றதா என்பது அவசியமில்லை. பூகோளவியல் அரசுக்கு தேவை வடக்கு கிழக்கின் நிலைமை. அது டயஸ்போராக்களை முன்கொண்டு உருவாக்கப்பட்ட கலாச்சாரத்தால் ஏற்பட்டதால் ஆகும். மதம் சார்ந்த அரசியலை எமக்கு உலகத்தில் ஒழிக்க முடியாது. ஆனால் ஆட்சியில் அவற்றை உள்ளடக்க கூடாது. உதாரணத்துக்கு துபாயை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய நாடு, அதில் யாரும் வாழலாம். அதே மாதிரியான ஒரு சட்டவாக்கத்தை நாம் அமைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.